ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சவுத் சமையலில் என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு கஞ்சி தான் பண்ண போகிறேன். அதாவது ragi கஞ்சி. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். அந்த கிண்ணத்தில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து ragi பவுடர் போடுறேன். அதில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி விடுறேன். தண்ணி விட்டு நல்லா வந்து அந்த தண்ணி கூட அந்த மாவு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா வந்து கட்டி வந்து அந்த கட்டி இருக்கக்கூடாது, நல்லா கைவிடாமல் கலந்துக்கணும். கலந்துட்டு அந்த கலக்க கலக்க வந்து அந்த கஞ்சி வந்து ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி ஷைனிங்காக வரும் பாருங்கள். அந்த மாதிரி ஷைனிங் வரும். இதை இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கா காய்ச்சணும். நல்லா வந்து கைவிடாமல் காய்ச்சணும். இந்த கஞ்சி வந்து எதுக்குன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. காலையில் ஒரு டம்ளர் இது வந்து குடித்தோம்னா நமக்கு வந்து ஒரு ஃபில்லிங் இருக்கும், அந்த பசிக்காது. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் அதை மாதிரி எடுத்துக்கலாம். இந்த அதே மாதிரி இந்த கஞ்சி வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஆறு மாதம் குழந்தைங்களுக்கு. அப்போ தான் நம்ம வந்து சாப்பாடு ஊட்டுற அந்த டைமில் குழந்தைங்களுக்கு இந்த கஞ்சி இந்த மாதிரி நல்லா கட்டியாக ஸ்பூனில் ஊட்டலாம். உப்பு போட்டு இல்லை சர்க்கரை போட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இதே கஞ்சி ஒரு வயசான பிறகு அந்த குழந்தைங்களுக்கு வந்து பால் விட்டு நல்லா ஒரு பால் பாட் ஃபுல்லாக வந்து அந்த கஞ்சி வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சளி பிடிக்காது. அதே மாதிரி உடம்பு வந்து கெட்டிப்படும்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்குன்னு. இதே இந்த மாவில் வந்து நம்ம பால் எடுத்துட்டு கூட, அதாவது அந்த மாவு கரைச்சிட்டு அதுலேருந்து பால் எடுத்து அந்த ஏதாவது ஒரு வடிகட்டிலையோ இல்லை துணிலேயோ வடிகட்டி அந்த பாலில் காசி அதில் பால் விட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. இந்த கஞ்சியில் வந்து இதை வந்து இதில் வந்து உப்பும் போட்டு சாப்பிடலாம். உப்பு மோர் கலந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம வந்து பால் விட்டு சாப்பிட்லாம். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப இந்த கஞ்சி வந்து நல்லது. இதில் வந்து நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். இல்லைன்னா ப்ரௌன் சுகர் போட்டுக்கோங்க. ஏன்னா சர்க்கரை வந்து நிறைய தான் யூஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறனால நம்ம வெயிட் லாஸ்க்கு ஒன்றும் தப்பு கிடையாது. நான் ஒரு டம்ளர் பால் விடுறேன். பால் விட்டு நல்லா கலந்துட்டு காலையில் நம்ம வந்து இதை குடிக்கிறோம். காஃபி குடிச்சிட்டோம் இல்லை வந்து டிஃபனுக்கு பற்றி இது நம்ம குடிக்கும் பொழுது நமக்கு ஒரு ஃபில்லிங் நல்லாயிருக்கும், ஒரு பசிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சர்க்கரை வந்து கரெக்டாக வந்து நான் போட்டது வந்து கொஞ்சம் லைட் ஒரு ஸ்வீட் தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம் இது. நம்ம அவங்களுக்கும் உடம்புக்கு வந்து ஏன்னா வயசான பிறகு இந்த மாதிரி கஞ்சியெல்லாம் பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த சர்க்கரை வந்து லைட்டாக தான் இருந்தது. இதுலேயே வந்து ஏலக்காவும் போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காய் போட்டுக்கலை. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் வந்து லைட்டாக பவுடர் பண்ணிவிட்டு அந்த சர்க்கரை போடுற டைமில் அந்த ஏலக்காவும் ஒரு சிட்டிகை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா ஒரு மாதிரி அந்த ஃப்ளேவர் இருக்கும். எனக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வேண்டான்றனால நான் வந்து போட்டுக்கலை. இந்த கஞ்சி வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends. அடுத்த ஒரு வெயிட் லாஸ் கஞ்சி நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில்.